Hi friends, welcome to Vidya Soban Vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, கெட்டிக்கார மருமகள். இது ஒரு பிள்ளையாரை வச்சு நகைச்சுவை கதை. அதாவது அவங்க மாமியாரை பிள்ளையாரை வச்சு அவ எப்படி திருத்துறா அப்படிங்கிறது தான் இந்த கதையில் சொல்லியிருக்காங்க. கேட்போமா? கெட்டிக்கார மருமகள். ஒரு ஊரிலே ஒரு மருமகள் இருந்தா. அவளுடைய மாமியார்காரி பொல்லாதவ, மருமகளை கொடுமைப்படுத்த அஞ்சாதவ. மாமியா வாய்க்கு ருசியா வகை வகையா கறி வகைகள் எல்லாம் செய்து சாப்பிடுவா. மருமகளுக்கு வெறும் சோறும் பழைய கறியும் நீர் தண்ணியும் தான் கொடுப்பா. புருஷங்காரன் அம்மா சொல்றபடி கேட்கிற பையன். அதனாலே அவன் வீட்டிலே நடக்கிறத கண்டுக்கிறதே இல்லை. பொண்டாட்டிக்காரி அவன்கிட்ட எவ்வளவோ சொல்லி பார்த்தா. எங்க அம்மா நல்லவ, நல்லதுதான் அவ செய்வா என்று சொல்லி போட்டான் அவன். இவர்கிட்ட இனி சொல்லி புரைசனம் இல்லை என்று மருமக கம்முன்னு இருந்துட்டா. காலம் வரும் பார்த்துக்கிடலாம்னு அவளுக்கு நினப்பு. மாமியாளுக்கு சுண்டல்னா ரொம்ப பிரியம். கடலை sundal, பாசி பைத்தம் sundal, மொச்சை பயிறு சுண்டல்னு நாளுக்கு ஒன்று செய்வா. நல்லா மசாலா அரைச்சி போட்டு தாளிச்சு இறக்குனான்னா வீடெல்லாம் கமகமன்னு வாசம் தூக்கிட்டு போகும். பாதகத்தி எல்லாத்தையும் தானே தான் திம்பா. மருமகளுக்கு ஒரு கைப்பிடி அளவு கூட கொடுக்க மாட்டா. ஒரு நாள் அவ மொச்சை பயிரை வேக வச்சு மணக்க மணக்க தாளிச்சு இறக்கி வச்சா. மருமகளை பார்க்க வச்சு தானே வாயில அள்ளி அள்ளி போட்டுக்கிட்டா. ஐயோ பாவம்னு சொல்லி 2 மொச்சப்பயிறு கொடுக்கப்படாது. சண்டாளி தானே மொக்கினா. மருமக என்னத்த சொல்லுவா? சரி வேலை வரும் பார்த்துக்கிடலாம்னு தன் மனசை தேத்திக்கிட்டா. அந்த வேலையும் வந்து சேர்ந்தது. ஒரு நாள் மாமியாக்காரி பக்கத்து ஊருக்கு போயிட்டா. வர 2 நாள் ஆகும்னு சொல்லிட்டு போனா. அதுதான் சமயம்னு மருமக மொச்ச பயிர் ஆவிச்சு sundal செய்தா. அருமையா மசால் பண்ணி கலந்தா. நெய்யிலே தாளிதம் பண்ணினா. அந்த வாசனை வீட்டை என்ன, வீட்டில் இருக்கக்கூடிய ஆளுகளையும் சேர்ந்து தூக்கிட்டு போயிரும்னு சொல்லும்படியாக இருந்தது. இதுதான் sundal சாப்பிட சரியான இடம்னு நினைச்சு அவ கோயிலுக்குள்ளே போனா. மொச்சப்பருப்பு சுண்டலை எடுத்து வாயிலே போட்டா. ஆ அருமைன்னு சொல்லி சப்பு கொட்டி சாப்பிட்டா. sundal வாசமும் அவ ரசிச்சு சாப்பிட்ட தோரணையும் பிரமாதமா இருந்துச்சு. அது பிள்ளையாருக்கே வாயில எச்சி ஊறும்படி செய்தது. அவ சாப்பிட சாப்பிட அவருக்கு தாங்க முடியவில்லை. பிள்ளையாருக்கு தான் சுண்டல்னா ரொம்ப பிரியமாச்சே. அவர் வெக்கத்தை விட்டு எனக்கு கொஞ்சம் sundal தான்னு கையை நீட்டிட்டாரு. மருமக பார்த்தா. உமக்கு சுண்டலா வேணும்னு கேட்டபடி அவர் கையிலே படார்னு ஒரு குசு விட்டா. இதுதான் உமக்குன்னு கேலியாக சொல்லிப்புட்டு கிண்ணத்தை வலிச்சு நக்கிட்டு தன் வழியே போனா. அவமானமடைந்த பிள்ளையார் கோபம் கொண்டு சுவத்தை பார்க்க திரும்பி உட்கார்ந்துக்கிட்டாரு. செய்தி மெது மெதுவா பரவிருச்சு. பிள்ளையாரு ஏனோ கோவிச்சுக்கிட்டே சுவரை பார்க்க திரும்பி உட்கார்ந்துக்கிட்டாரு.
நம்ம ஊருக்கு ஏதோ கேடு வரப்போகுதுன்னு ஜனங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. பக்தர்கள் விழுந்து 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 கும்பிட்டு வேண்டிக்கிட்டாங்க. பெரிய பூஜை பண்றோம், அதை செய்கிறோம், இதை செய்கிறோம் என்று எவ்வளவோ சொன்னாங்க. பிள்ளையாரு கேட்கவே இல்லை. திரும்பி உட்கார்ந்தவர் உட்கார்ந்தவர் தான். நேரம் போச்சு. ஊர்க்காரங்க பயந்தபடி என்ன செய்ய ஏது செய்யன்னு விளங்காம பேந்த பேந்த முழிச்சுக்கிட்டு நின்னாங்க. மருமக காதிலேயும் இது விழுந்தது. அவ கோயிலுக்கு வந்தா, நான் பிள்ளையாரை சரியா உட்கார வைக்கிறேன்னு சொன்னா. நீங்க எல்லாரும் தூரமா தள்ளி போய் நில்லுங்கன்னு கேட்டுக்கிட்டா. ஜனங்க அப்படியே செய்தாங்க. மருமக கோயிலுக்குள்ளே பிள்ளையார்கிட்ட போனா, வே பிள்ளையாரே, உமக்கு என்ன கேக்கு, ஏன் இப்படி அடம்புரிக்கிறீரு? ஒழுங்கா மரியாதையா எப்பவும் போல திரும்பி உட்காரும், இல்லைன்னா நான் அப்போதே உம கையிலே குசுவினேன், இப்போ உன் மூஞ்சியிலே வாயிலே குசுவுவேன் ஆமா என்று மிரட்டினாள். பிள்ளையார் பயந்து போனார். இவ அப்படியும் செய்து போடுவா, செய்யக்கூடியவதான்னு மிரண்டு போய் சட்டு புட்டுன்னு திரும்பி ஒழுங்கா வழக்கம் போல உட்கார்ந்து காட்சி தந்தாரு. வே பிள்ளையாரே, ஞாபகம் வச்சுக்கிடும், திரும்பவும் இது மாதிரி கோணாங்கித்தனம் எதுவும் பண்ணாம இரியும் ஆமா என்று சொல்லிவிட்டு வெளியே வந்தாள். எல்லாரையும் கூப்பிட்டு பிள்ளையார் சாமி எப்பவும் போல இருக்காரு, கும்பிடுங்கன்னு சொல்லி நகர்ந்தாள். நீ என்னம்மா செய்த, பிள்ளையார் எப்படி இவ்வளவு சீக்கிரமா திரும்பினாரு என்று பலரும் கேட்டார்கள். அதை பத்தி என்ன, பிள்ளையார் இனி இப்படியே இருப்பாருன்னு சொல்லி போட்டு மருமக தன் வீட்டுக்கு போனா. இதுக்குள்ளே மாமியார்காரி திரும்பி வந்திருந்தா. ஊரே அல்லோலப்பட்டதை அறிஞ்சு என்ன விஷயம்னு கேட்டா. மருமக புறவோலத்தை எல்லாரும் பெருசா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. மாமியாருக்கு உள்ளுக்குள்ளே உதறல் எடுத்தது. ஆத்தாடி, பிள்ளையாரையே தன் இஷ்டத்துக்கு ஆட்டி வைக்கிற திறமை இவளுக்கு இருக்குதுன்னு சொன்னா இவ நம்மள என்னதான் செய்ய மாட்டா, நாம தான் புத்தியா பிழைக்கணும்னு அவ நினைச்சா. அதிலிருந்து அந்த வீட்டிலே மருமகளுக்கு ராஜ உபசாரம்தான். இதனாலே மகனுக்கும் திருப்தி ஏற்பட்டது. என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த கதை கேட்கறதுக்கு காமெடியாக இருந்தாலும் ஒரு வழியாக பிள்ளையார் மூலியமாக மாமியார் திருந்திட்டாங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, tata, bye.